என்கிற இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மரியாதைக்குரிய தம்பி தினேஷ் லட்சுமணன் அவர்களே, இதில் ஹீரோ யார் ஹீரோயின் யார் என்கின்ற அடிப்படையில், அதாவது ஹீரோயின் தான், ஆனால் வந்து படம் முழுக்க வந்து ஹீரோவாகவே வந்து நடித்து கலக்கியிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களே, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களே, தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய அருள்குமார் அவர்களே, இதற்கு முன்பு இங்கே பேசி வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய மரியாதைக்குரிய கொள்கை பரப்பு செயலாளர், சரியா சொல்லிட்டேனா? துணை துணை பொதுச் செயலாளர், அதுவும் சரி தப்பாக தான் சொல்கிறேன், துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ராஜ்மோகன் அவர்களே, இயக்குனர் என்னுடைய நண்பர் மயிலாஞ்சி அஜயன் பாலா அவர்களே, இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரன் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களே, தோழர் தங்கதுரை அவர்களே, இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் முதலில் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீயவர் குலை நடுங்க என்கின்ற அந்த பட கதை, அந்த டைட்டில் பற்றி ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி தமிழில் பேர் வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது தமிழில் பேர் வச்சு அதுக்கு வந்து வரி விலக்கு, டேக்ஸ் ஃப்ரீ, என்ன சார் டேக்ஸ் ஃப்ரீ பண்ணுறதாக வந்து சொன்னாங்க. அது அப்படியே அன்றைக்கு அந்த சூழலில் வந்து அந்த அன்றைக்கு கலைஞர் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். இன்றைக்கு அவருடைய அருமை மகன் ஆட்சியில் இருக்கிறாரு. ஆகவே இந்த தீயவர் கொலை நடுங்க என்கிற அந்த படத்தின் மூலமாக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இப்படியான தூய தமிழில் பேர் வச்சா அந்த படத்திற்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீ பண்ணணும் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி ஆங்கில முகம், ஆங்கிலம் கலப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அது வந்து இந்த மாதிரியான ஒரு இயக்குனர் வந்து தன்னுடைய படத்தை வந்து தமிழில் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்துக்கு வந்து அரசும் ஆதரவு கொடுத்தாதான் அந்த படத்துக்கு பேர் வைப்பதற்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஆகவே அடுத்தடுத்த படங்களில் தமிழில் பேர் வைக்கும் பொழுது அரசு இந்த மாதிரியான டேக்ஸ் ஃப்ரீ பண்ணும்பொழுது, வரி விலக்கு கொடுக்கும் பொழுது அந்த இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இது ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.